டிஜிட்டல் பண பரிவர்த்தனை, அதாவது உண்மையான பணத்துக்கு பதிலாக அந்த phonepe, GPay, credit card, debit கார்டுன்னு பயன்படுத்துகிறோம் இல்லையா? இதில் உலக அளவில் இந்தியர்களாகிய நம்ம தான் இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை, அதாவது டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸில் நம்பர் ஒன்ல இருக்கும். அப்போ வளர்ந்த நாடுகள் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம பண்ண இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் இருக்கியா, அதை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ உலகத்தில் வளர்ந்த நாடாக இருக்கிற அமெரிக்கர்கள் வந்து மூணு வருஷம் பயன்படுத்தினாதான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நம்ம போன வருஷம் பயன்படுத்தின அளவுக்கு டிஜிட்டல் பண பரிவர்த்தனை பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு வருஷத்தில் நம்ம பயன்படுத்தினது அமெரிக்கர்கள் மூணு வருஷம் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம அதிக அளவில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணியிருக்கோம். சரி, இதெல்லாம் நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு இந்த உண்மையான பணத்தை வந்து அச்சிடுறாங்களே, அந்த செலவு வந்து பாதியாக குறைஞ்சிருக்கு கடந்த ரெண்டு வருஷத்தில். ஸோ கவர்மெண்ட்டுக்கு வந்து ஏதோ ஏதோ பயன் மாதிரி தான் தெரியுது. பொதுமக்களாகிய நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் செலவு ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. உண்மையான பணத்தை எண்ணி நான் செலவு பண்ணுறதை விட இந்த ஜிபே phonepe பண்ணுறதுல வந்து டபுள் மடங்கு நான் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சூப்பராக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.